வணக்கம். இது வந்து Ashok Agri vision channel. இப்போ வந்து தென்னம்பிள்ளைக்கு வந்து குழி எடுத்திருந்தோம் இல்லையா, குழி எடுத்திருந்தோம். அதில் ஊடு பயிர் பண்ணியிருக்கோம். ஊடு பயிரை வந்து உளுந்து விதைச்சி பாத்தி கட்டிக்கிட்டு இருக்கோம். உளுந்து விதைச்சி பாத்தி கட்டிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இடையில பாத்தி இருக்குது, உளுந்து போட்டிருக்கோம் இந்த பாத்தியில். இதில் வந்து நிலக்கடலை ஊனியிருக்கோம். நிலக்கடலை ஊன போகிறோம். உளுந்து இருக்குது, கொஞ்சம் கேப் விட்டு இந்த இந்த தென்னங்குழிக்கும் இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேப்பு இந்த கேப்பில் வந்து இப்போ நிலக்கடலை அதை ஊனிடுவோம். ஆமாம், இப்போ இந்த ரெண்டு ஏக்கரும் வந்து தென்னம்பிள்ளை போட்ட பங்களை ஊடு பயிராக நிலக்கடலையும் உளுந்தும் உளுந்து விதைச்சாச்சு. நிலக்கடலை வந்து நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம், ஆள் வச்சு ஊனணும். இது சு இந்த வயலை சுற்றிலும் தென்னை போட்டிருக்கோம், ஒத்த ஒத்த பற்றி. அதை வந்து இப்போ ஃபுல்லாக தென்னை தோ தென்னை போட்டுட்டோம். நான் எந்த பயிர் சின்ன போனாலும் வந்து மயில் சாப்பிட்றாங்க. மயில் அந்த தென்னை மரத்தில் ஏறி உட்காந்துக்கிட்டு அழகாக சாப்பிட்ருவாங்க. அதனால் இதை வந்து ஃபுல்லாக அந்த ரெண்டு ஏக்கரையும் தென்னையாக போட்டாச்சு.
ஆ இப்போ ஆளுங்க பாத்தி கட்டிக்கிட்டு இருக்காங்க ஆளுங்கள்லாம். ஆமாம், இதில் வந்து குட்டை நெட்டாக போட்டிருக்கோம். மூன்றரை ஆண்டுகளில் காய்க்கிறது மாதிரி காய்ப்புக்கு வரும். இப்போ குட்டை நெட்டங்கிறதுனால ஒரு ஏக்கருக்கு வந்து எழுபத்தஞ்சி கன்றுகள், அதாவது இருபத்தி ரெண்டு அடிக்கு ஒன்று போட்டிருக்கோம் டிஸ்டன்ஸு. இந்த குழி இருக்குது பார்த்தீங்களா, இந்த குழிக்கும் அந்த குழிக்கும் இருபத்தி ரெண்டு அடி வித்தியாசம். ஆமாம், இருபத்தி ரெண்டு அடி வித்தியாசத்தில் எண்பது கன்றுகள் வருதுங்க. ஒரு ஏக்கருக்கு எண்பது கன்று. இப்போ டோட்டல் நூற்றி அறுபது கன்று இப்போ புதுசாக போட போடுறோம், ஆர்டர் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் அந்த இதெல்லாம் வெட்டி போட்டிருக்கோம் இல்லையா, கொஞ்சம் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாள் கடந்துச்சுன்னா கொஞ்சம் ஆறும். எருவை போட்டு மணல் போட்டு பதியம் வைக்கணும். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி நன்றி.